சீர்மரபினருக்கு இனிமேல் ஒற்றை சான்றிதழே வழங்கப்படும் என தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஒரு மகத்தான அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. அதை பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆங்கிலேய ஆட்சியில் குற்றப்பரம்பரை சட்டத்தால் பாதிக்கப்பட்ட வகுப்பினர் சீர்மரபினர் என வகைப்படுத்தப்பட்டு அவங்களுக்கான இடஒதுக்கீடு எம்பிசி பிரிவின் கீழ் வழங்கப்படுது. குறவர் சமூகத்தில் 28 சமூக பிரிவுகள், மறவர் சமூகத்தில் 6 பிரிவு, கள்ளர் சமூகத்தில் 3 பிரிவுகள், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், போயர், வேட்டுவ கவுண்டர்னு மொத்தம் 68 சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் சீர்மரபினர்னு அந்த பிரிவின் கீழ் வகைப்படுத்தப்பட்டு வராங்க. இவங்களுக்கு டிஎன்சின்னு சொல்லிட்டு ஒரு ஜாதி சான்றிதழை வழங்குறாங்க. அதாவது மத்திய அரசினுடைய திட்டங்களுக்கு ஒரு சான்று, மாநில அரசினுடைய திட்டங்களுக்கு ஒரு சான்றுன்னு ரெண்டு விதமான ஜாதி சான்று அவங்களுக்கு வழங்கப்படுது. இந்த டிஎன்சி பிரிவு மத்திய அரசின் கீழ் இல்லாததுனால மத்திய அரசினுடைய திட்டங்களில் உதவி பெறுவதற்கு சிரமம் ஏற்படுது. அதனால் அவங்களுக்கு இந்த டிஎன்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாதி சான்றிதழை வழங்கிட்டுருக்காங்க. இந்த ரெண்டு விதமான சான்று பெறுவதில் சிரமங்கள் ஏற்படுது. இதனால் முறையான இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தணும், எங்களுக்கு ஒரே ஜாதி சான்று வழங்கணும் அப்படின்னு சீர்மரபினர் தொடர்ந்து கோரிக்கை வைத்து பல முறை போராட்டங்களையும் நடத்தியிருக்காங்க. இந்த ஒற்றை சான்றிதழ் கோரிக்கை நிறைவேற்றப்படாததுனால இடஒதுக்கீடு பார்த்திங்க அப்படின்னா கல்வி, வேலைவாய்ப்பு இது ரெண்டுலையுமே ரெண்டு தலைமுறையைச் சேர்ந்த 68 சமூக இளைஞர்கள் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. தமிழகத்தின் பூர்வக்குடி மக்களாக இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்துக்கு ஒற்றை சான்றிதழ் வழங்காததுனால அந்த சமூகத்தின் முன்னேற்றம் தடைப்பட்டிருக்கு அப்படின்னும் அவங்க கோரிக்கை விடுத்துட்டு வராங்க. கடந்த 2021 சட்டசபை தேர்தலின் போது திமுக ஆட்சி அமைந்ததும் அதற்கான கோரிக்கையை நிறைவேற்றி தருவேன் அப்படின்னு தமிழக முதலமைச்சர் சீர்மரபினர் நல சங்கத்தினரிடம் வாக்குறுதியும் கொடுத்திருந்தார். அவங்களுடைய ஆட்சி அமைந்து 3 ஆண்டுகளாக இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படாத நிலையில் இன்று இந்த கோரிக்கையை நிறைவேற்றி உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு தமிழக முதலமைச்சர் அவர்கள். அந்த உத்தரவில் அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்கங்கிறத இப்போ பார்க்கலாம். சீர்மரபினர் வகுப்பினர்களுக்கு டி நோட்டிஃபைடு கம்யூனிட்டிஸ் மற்றும் டி நோட்டிஃபைட் ட்ரைப்ஸ்னு ரெண்டு விதமான ஜாதி சான்று வழங்குவதற்கு பதிலாக ஒரே சான்றிதழ் வழங்க தமிழ்நாடு முதலமைச்சரான தமிழக முதலமைச்சரான திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. இனி வருவாய் அலுவலர்கள் சீர்மரபினருக்கு ஒரே சான்றிதழை வழங்குவாங்க. இதன் மூலம் இரட்டை சான்றிதழ் பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது.